மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் நான்கு. சந்தோஷமாக தன்னை நோக்கி வரும் செல்லம்மாவை கண்டதும் தன் முடிவை எப்படி கூறுவது என தெரியாமல் தவித்தான் அருள்நிதி. மாமா, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது செல்லம்மா. ஆமா, நீங்க ஏன் ரெண்டு நாளா நான் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்கல? உங்களுக்கு தான் தெரியும்ல மாமா, உங்ககிட்ட பேசாம உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாதுன்னு. எப்படா ஈவினிங் வரும் உங்களை பார்ப்போன்னு தான் அப்படி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, நீங்க பேசலைன்னா என்னால இருக்கவே முடியல. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு மாமா. நீங்க என் பக்கத்துல என் கூடவே இருப்பீங்களா? ரெண்டு நாளா மொபைல் எடுக்கணும்னு நமக்குள்ள ஏதோ ஒரு பிரிவு வந்தது மாதிரியே தோணுச்சு. நேத்து உங்ககிட்ட பேச முடியாம நான் பட்ட வேதனை என்னால தாங்கவே முடியல மாமா. அவனை கண்ட நொடியில் மனதிற்குள் ஒருவித தவிப்பு தோன்ற அப்படியே கலங்கியவாறு அனைத்தையும் சொல்லிக்கொண்டே செல்ல, அவள் கூறியதை கேட்டவனுக்கோ நெஞ்சுக்குள் சுல்லென்று வலி தோன்ற தன் இரு கைகளையும் இறுக பற்றி விழி மூடினான். அவனது செய்களைக் கண்டு பதறியவனோ, மாமா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? தவிப்போடு கேட்க விழிகளை திறந்தவன் அவள் முகத்தை காண அப்படியே அவளை இழுத்து தன் மார்பில் புதைத்துக் கொள்ள கரங்களோ பரபரக்க சுற்றுப்புறம் கருதி தான் ஒரு ஆண்மகன் என்பது நினைவு வந்தது. தன்னை தானே திடப்படுத்தி கொண்டு மூச்சை வெளியிட்டு ஒரு முடிவோடு அவள் முகம் கண்டான். எனக்கு ஒன்னும் இல்லை செல்லம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதை உன்கிட்ட சொல்லணும். இந்த முடிவை நீ உறுதியா ஏத்துக்கிடணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கும் நல்லது. என்னமாமா சொல்றீங்க? என்ன முடிவு? எனக்கு புரியல. அவள் கரங்களை பற்றி கொண்டு தன் கைக்குள் புதைத்தவனோ, செல்லம்மா நான் கூற வர அவள் விழிகளை கண்டவனோ அனைத்தையுமே மறந்தான். உதட்டில் இருக்கும் புன்னகை, முகத்தில் இருக்கும் முகத்தில் இருக்கும் பொலிவு, விழிகளில் இருக்கும் பிரகாசம் அனைத்தும் தன்னால் கெடக்கூடாது என்ற நினைவு வர, நீ போ, இந்த வாரம் சனிக்கிழமை உனக்காக நான் ஆத்தங்கரையில இருக்கும் ஆலமரத்துக்கிட்ட காத்துக்கிட்டு இருக்கேன். சரி மாமா, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, எனக்கு நேரமாச்சு. ஆனா நீங்க ஏதோ ஒரு கவலையில இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. எதா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும், நீங்க கவலைப்படாதீங்க அதை நினைச்சு, சரியா? சரி செல்லம்மா, நீ போ என்க அவனை திரும்பி பார்த்தவாறே பேருந்து நிறுத்தம் அருகே சென்றாள். அவன் மனம் இப்போது செய்த செயலை நினைத்து அவனையே திட்ட அந்த கோபத்தை தன் பைக்கில் காட்டினான். பைக்கு அசுர வேகத்தில் பறக்க நினைவுகள் முழுவதும் தன்னவளையே சுற்றியே வர தான் எடுத்த முடிவினை நினைக்க ஆரம்பித்தான். நான்கு நாட்களுக்கு முன் ரைஸ் மில்லில் தன் பணியை முடித்துக் கொண்டு வீட்டுக்குள் நுழைய அதே நேரம் வீட்டில் உள்ளே இருந்து வெளியே சென்றார் மாணிக்கம். மாணிக்கம் கந்து வட்டிக்கு பணம் கொடுப்பவர். அவர் தன் வீட்டிற்கு ஏன் வந்து சொல்கிறார் என்ற குழப்பத்தில் வீட்டின் உள்ளே நுழைய இளவஞ்சியோ தலையில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தார். தந்தையை காண அவரோ எதுவும் பேசாமல் தலைகவிழ்ந்து இருக்கையில் அமர்ந்திருக்க பதட்டத்தோடு அன்னையின் அருகில் வந்தான். அம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? மாணிக்கம் ஐயா ஏன் இவ்வளவு கோபமா பேசிக்கிட்டு போறாரு? என்னதான் நடக்குதுங்க?
கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா எல்லாருக்கும் கோவம் தான்ப்பா வர செய்யும். நான் தான் முதல்ல சொன்னேன், கேட்டாலா உன் ஆத்தா இப்ப பாரு நடு தெருவுக்கு கொண்டு வர வச்சுட்டா, மானமே போக போகுது. என்ன சொல்றீங்க அப்பா, எனக்கு புரியல. என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணுன்னு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற வீட்டுல வாழணும்னு சொல்லி தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்ச எங்களுக்கு இது தேவைதான். கல்யாணத்துக்கு வாங்கின கடனை அடைக்க முடியாம இப்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும். என்னப்பா சொல்றீங்க? கடன் வாங்கினது தெரியும், ஆனா இன்னுமா அடைக்காம இருக்கீங்க? எனக்கு ஒரு சந்தேகம், நான் உங்க பையன் தானே? ஏன்டா உனக்கு இந்த கேள்வி? பின்ன என்னப்பா, எவ்வளவு கட்டணும், எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்களா என்கிட்ட? நீங்க பெத்த பையன் நினைச்ச சொல்லியிருப்பீங்கல்ல. டேய் என்னடா நீ லூஸ் மாதிரி பேசுற, எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு உன்கிட்ட கேட்க சொல்ற? உன்னை படிக்க வைக்க துப்பு இல்லாதனா இப்ப சம்பாரிச்சு கொடுன்னு எப்படிடா சொல்ல முடியும்? இப்ப குடும்பம்னு ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது உன்னோட வருமானத்துலதான். இதுக்கு மேலையும் உன்கிட்ட எப்படிடா கேட்க முடியும்? எல்லாம் உங்க ஆத்தா பண்ணி வச்சது. கோபமாக கத்திய கஜேந்திரன் தன் மனைவியை போட்டு அடிக்க தன் தந்தையை தடுத்தான். எனக்கு என்ன தெரியும் அந்த வட்டி இதெல்லாம் பத்தி, என்னையே வந்து அடிக்கிறீங்க? இளவஞ்சி அழுகையோடு கோபமாக கூற, பேசாதடி, மிதிச்சேன்னு நினைச்சுக்கோ செத்துருவ. கஜேந்திரன் கோபமாக கத்தினார். அப்பா விடுங்க, நடந்தது நடந்து முடிச்சிருச்சு. இதுக்கு அம்மா என்ன பண்ணும்? தப்பு உங்க மேலையும் தான் இருக்கு. சரி விடுங்க, அவருக்கு எவ்வளவு பணம் தரணும் மொத்தம்? வட்டியோட சேர்த்து நாலு லட்சம் தரணும்ப்பா. அதை கேட்டவனும் அதிர்ச்சியாக, என்னப்பா சொல்றீங்க, அவ்வளோ தரணுமா? ஆமாப்பா, வாங்கினது மூணு லட்சம், வட்டி ஒரு லட்சம். இன்னும் பத்து நாள்ல வட்டி மாது கட்டணும், இல்லைன்னா அந்த வீட்டை அவர் பேருக்கு எழுதி கொடுத்துடணுமா. பொண்ணு மேல உள்ள பாசத்துல இப்படி பண்ணிட்டேனே, ஐயோ இப்ப என்ன பண்ண போறானோ? இளவஞ்சி புலம்ப செய்வதறியாது நின்றான் அருள்நிதி. ஏதாவது சொந்த நிலம் என்றால் அதையாவது வித்து கடனை அடைக்கலாம். ஆனால் இருக்கும் வீட்டை தவிர வேறெதுவும் இல்லாமல் போக என்ன செய்ய குழப்பத்தில் நின்றான். சரிப்பா, நான் ஏதாவது செய்யறேன் என்றவன் வெளியேற, இதுவரை மகளையே பாதுகாத்து பேணி வளர்த்து வந்திருக்க தன் பெற்ற மகனை இப்போதுதான் முதல் முறையாக நினைத்து கலங்க ஆரம்பித்தனர். என்ன செய்வது என தெரியாமல் குழப்பத்தோடு வெளியேறிய அருள் கம்மாக்கரை அருகே வந்து அமர மீன் பிடித்து கொண்டிருந்த முத்துவும் ராஜாவும் தன் தோழன் அருள் மேட்டில் அமர்ந்திருப்பதை கண்டனர். ஏலே அருள், வாழைய மீன் பிடிக்கலாம் கத்த அவர்கள் அழைப்பது செவியில் விழாதவாறு யோசனையோடு இருக்கவே அருளை நோக்கி வந்தனர் இருவரும். ஏலே மாப்பிள்ள, உன்னைத்தானே கூப்பிடுறேன், நீ அப்படி எண்ணத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்க? ராஜா கேட்டவாறு தன் கையில் வைத்திருந்த ஈரச்சட்டையை பிழிந்தான். ஒன்னும் இல்லடா ராஜா. முத்து, உனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது ஒரு நல்ல வேலை கிடைக்குமான்னு கேக்குறியா? ஏன் இப்ப என்ன குறைச்சலு? எங்களை மாதிரி வெட்டியாவா இருக்க? ரைஸ் மில்க்கு வேலைக்கு போய்கிட்டு தானே இருக்க? இல்லடா, அது வந்து என்றவன் வீட்டில் நடந்த அனைத்தையும் கூற, விடு மச்சான், நாங்க எதுக்கு இருக்கோம், யார்கிட்டயாவது விசாரிச்சு இன்னும் ரெண்டு நாள்ல சொல்றோம்டா இன்னும் ரெண்டு நாள்ல சொல்றோம்டா நீ கவலைப்படாத என்க. அதே நேரம் நித்யாவின் கைபேசியில் செல்லம்மாவிடமிருந்து அழைப்பு வர அதை எடுக்க மறுத்தான். இரண்டு நாட்கள் செல்ல முத்து தன் அண்ணனின் தோழனிடம் கூறி சவுதியில் வேலை வாங்கி தந்தான். டேய் மச்சான், ஒரு ஆறு வருஷம் நீ வேலை பார்த்தா போதும், நல்லா செட்டில் ஆகிடா, ஒரு வருஷத்துல கடன் எல்லாம் அடைஞ்சிரும், நான் உனக்கு விசா பாஸ்போர்ட் எல்லாமே ரெடி பண்ணி தரேன் முத்து கூற சரி என்றான் அருள்நிதி. அதே நேரம் புதிதாக நம்பர் வர அதை எடுக்க செல்லம்மா லேண்ட்லைனிலிருந்து அழைத்து முதல் நாள் கல்லூரி செல்வதாக கூறினாள். இதுவரை நடந்த அனைத்தையும் நினைத்தவாறு ஊருக்குள் நுழைய இருட்டத் தொடங்க ஒதுக்குப்புறம் அருகே இருந்த இடிந்த சிறு வீட்டின் முன் தன் பைக்கை நிறுத்தினான். ராஜாவுக்கு அழைத்து தன் இருக்கும் இடம் கூறி வரச் சொல்ல அடுத்த நொடி கையில் பாட்டலோடு வந்தனர் முத்துவும் ராஜாவும். டேய் மாப்ள, ரொம்ப நாள் கழிச்சு சரக்கடிக்க போறேன்டா, ஊத்துடா ஊத்து முத்து தன் இரு கைகளையும் தேய்த்து கொண்டு உற்சாகமாக கூற மூவரும் சேஸ் அடித்தனர். யார் எவ்வளவு குடித்தோம் என்பதே தெரியாமல் குடிக்க, டேய் மச்சான், இனிமே இப்படி உன் கூட குடிக்க முடியாதேடா அருளின் கழுத்தை கட்டிக்கொண்டு ராஜா புலம்ப, ஆமாடா மாப்பிள, இனிமே உன்னை பார்க்கவே முடியாதுடா முத்து புலம்ப கண்கள் சொருக போதையில் இருவரும் அணைத்தான் அருள்நிதி. செல்லம்மா, என் செல்லம்மா, உன்கிட்ட எப்படி சொல்ல நானு, உன்னை விட்டு என்னால இருக்கவே முடியாது. இளைய மாப்பிள, செல்லம்மா விட்டு போக முடியாதுடா, அவ என் உசுருடா. கடவுளே, அவ கஷ்டப்படுறதை என்னால தாங்க முடியாது, என்னை குத்தி கொன்னுடேன். வானத்தை பார்த்து போதையில் ஏதேதோ உளறி, டேய் மச்சான், நான் இருக்கேன்டா உனக்கு ராஜா கூற, ஐயோ மாப்பிள்ள என்ன விட்டுட்டு போயிட்டியே முத்து புலம்ப மூவரும் உளறியவாறு போதையோடு தரையில் சரிந்தனர். எப்போது சனிக்கிழமை வரும் அருளை காணவும் என்ற நினைப்பில் ஆவலாய் காத்திருந்தாள் செல்லம்மா. அன்றைய நாளும் வர தன் பெற்றோரிடம் நித்யாவின் வீட்டுக்கு செல்வதாக கூறிக்கொண்டு ஆத்தங்கரை ஆலமரத்துக்கு கிளம்பினாள். ஏசி இல்லாமல் அக்னி வெயிலிலும் குளுமையாக இருக்கும் ஒரே இடம் அந்த ஊரில் ஆத்தங்கரையில் அமைந்திருக்கும் ஆலமரம்தான். நீண்ட காலங்களாக அந்த மரம் அங்கிருக்க அதனின் விழுதுகள் சில கரையில் தொங்கி சிறுவர்களும் அதை பிடித்து விளையாடி கொண்டு சந்தோஷமாகவும் இருந்தனர். ரோட்டில் நடந்து வந்தவள் அருளின் பைக்கை கண்டதும் அவன் வந்துவிட்டதை அறிந்து இறங்கி ஆலமரத்தை நோக்கி நடந்தாள். அவள் நினைத்தது போலவே ஆலமரத்தின் பின்புறம் கண்மூடி கால் நீட்டி சாய்ந்து அமர்ந்திருக்க சற்று பயத்தோடு ஆற்றில் ஓடிய தண்ணியைக் கண்டு அவன் அருகில் சென்றாள். மாமா அவனை அழைக்க செல்லம்மாவின் குரலை கேட்டதும் விழித்திருந்தவன் அவள் கைப்பற்றி இழுத்து தன் அருகில் இழுத்தான். அவனது இந்த செய்கையை எதிர்பாராதவள் அவன் மேலே விழ தன்னவளின் இடையை கட்டிக்கொண்டு தன்னுள் புதைத்து கொண்டான். தான் இருக்கும் நிலையை உணர்ந்தவளோ அவனிடம் இருந்து விலக மனம் கூற ஏனோ அதை செய்ய முடியாது அவனோடு ஒட்டி கொண்டாள்.
அவளது செய்கையை அவனையும் தூண்டச் செய்ய பிரிவை கூற முடியாத தவிப்பும் அவள் கூந்தலை விலக்கியவனோ கழுத்து வளைவில் தன் இதழ் பதித்தான். அவள் விழுந்ததில் அணிந்திருந்த தாவணி சற்று விலக அவள் வெற்றிடையில் தன் கைவிரல்கள் ஐந்தும் பதித்து தன்னோடு இருக்க தன்னவனின் கைகளை விலக்க முடியாது தடுமாறினாள். அவள் காது மடலில் தன் மீசையால் உரசியவனோ செல்லம்மா கிசுகிசுப்பாய் அழைக்க உம் கிறங்கியவாறே கூறியவளோ அவள் கழுத்தில் தன் கைகளை கட்டி கொண்டாள். செல்லம்மா, நான் உன்னை விட்டு போக போறேன் இதழ்கள் கூற கரங்களோ அவளை தன்னோடு மேலும் மேலும் இறுக்கியது. அவன் கூறியதை கேட்டவளோ அதிர்ச்சியோடு வேகமாய் அவனை தள்ளிவிட்டு விலகினாள். தான் எதுவும் தவறாக கேட்டுவிட்டோமோ? ஒரு நொடி குழம்பியவள் தவிப்போடு என்ன சொன்னீங்க மாமா என்றாள். அவள் முகத்தில் இருக்கும் கலக்கத்தை கண்டவன் அவள் இரு கைகளையும் பற்றவர அதை தடுத்தவளோ என்ன சொன்னீங்க சொல்லுங்க மாமா அழுகையோடு கத்தினாள். செல்லம்மா, நான் சொல்றத கேளு பொறுமையா பிளீஸ். நான் இப்போ உன்னை விட்டு போய்தான் ஆகணும். ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வெளிநாடு போய் கூறி முடிக்கும் முன்னே தன்னவனின் சட்டை காலரை பற்றி கொண்டு உன்னால எப்படி இப்படி சொல்ல முடியுது மாமா? எந்த ஒரு சூழ்நிலையும் என்னை விட்டு போக மாட்டேன்னு தானே சொன்ன அழுகையோடு கோபமாக கத்தினாள். ஆனா கொஞ்ச நாள் நான் உன்னை விட்டு போகணும் செல்லம்மா. போகணுமா? சரி போங்க, நீங்க என்ன உயிரோட பாக்குற கடைசி தடவை இதுவாத்தான் இருக்கும் என்றவள் வேகமாய் எழுந்து ஆற்றில் இறங்க போக அவள் செய்ய போகும் காரியத்தை உணர்ந்தவனோ ஒரே எட்டில் பாய்ந்து அவளை தடுத்து இரு கைகளையும் ஒரு கையில் பற்றியவன் மறு கையால் ஓங்கி பலாரென்று அறைந்தான். அவன் அடித்த அடியில் கன்னம் சிவக்க உதட்டோரம் சிறு உதிரம் கசைய அதை கண்டவனோ தாங்க முடியாது அவள் கழுத்தை பற்றி தன் நெஞ்சில் புதைத்து கொண்டான். மாமா அழுகையில் கரைய அவள் தலையை வருடியவாறு சிறிது நேரம் மௌனமாய் கழித்தான். செல்லம்மா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. இப்பவாவது ஒரு வயசுக்கு மேல பெத்தவங்களையும் தன்னை நம்பி வரப்போற பொண்ணையும் காப்பாத்துறது ஒருத்தனோட கடமை. நான் இப்ப அதைத்தான் செய்ய போறேன் என்றவன் வீட்டில் நடந்தது, தோழனிடம் கூறியது, தான் எடுத்த முடிவு என அனைத்தையும் மெல்ல அணைப்போடே கூறி முடித்தான். அவன் கூறியதில் இருக்கும் நிதர்சனம் புரிய தன் விழிகளால் தன்னவனின் சட்டையை நனைக்க அவள் விழிகளின் ஈரம் அவன் நெஞ்சை சுட்டது. எப்ப போகணும்? சோர்வோடு கேட்க, நாளைக்கு ஈவினிங் இங்கிருந்து கிளம்புறேன் என்றதும் அவனது கடைசி அருகாமை நினைத்தவள் சட்டையை இறுக பற்ற இன்னும் எப்போது தன்னவளின் அருகாமை கிடைக்குமோ என்ற தவிப்பில் கரைந்தாள். செல்லம்மா, இதுவரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனிமே வாழ போற வாழ்க்கை வேற. நீ உன் படிப்பை நோக்கி போ, நான் நம்ம கெரியரை நோக்கி போறேன். அடிக்கடி வருவீங்களா? வருவேன், ஆனா எப்போன்னு தெரியல. இந்த ஊர் மனுஷங்க, இந்த இடம், இந்த உலகம் எல்லாம் மாறலாம். நான் உன் மேல வச்சிருக்கிற காதல் என்னைக்கும் மாறாது செல்லம்மா. அத உன் மனசுல நான் ஆழமா பதிச்சு வச்சுக்கோ. ஒவ்வொரு நொடியும் நான் உன் பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவன் கூறியது எதுவும் சொல்லாமல் மௌனமாய் கேட்டுக்கொள்ள இருவரும் தங்களுக்குள் வரப்போக பிரிவினை எதிர்நோக்கி காத்திருந்தனர் கவலையோடு. நன்றி.